கோவை பகுதியில் உள்ள கே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான நடனப் போட்டிகளில் பல்வேறு நடனங்களை ஆடி அசத்திய மாணவ மாணவியர்கள் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள கேஎஸ்ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முத்தமிழ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சார்பாக மூன்றாவது மாவட்ட அளவிலான நடனப் போட்டியின் தகுதிச் சுற்று நடைபெற்றது இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இந்த போட்டிகளானது தனி நடனம் ஜோடி நடனம் மற்றும் குழு நடனம் என மூன்று பிரிவுகளில் நடத்தப்பட்டது இதனை கல்லூரியின் முதல்வர் முனைவர் நாகராஜன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்ததுடன் வெற்றிபெற்ற மாணவர்களுக்கு மற்றும் குழுவினர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களையும் வழங்கினார் மேலும் இதுகுறித்து கல்லூரியின் முதல்வர் நாகராஜன் செய்தியாளர்களிடம் கூறுகையில் கே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஜே கே நர்சிங் கல்லூரி இணைந்து சமூக நோக்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருகின்றதாகவும் இதில் மாணவர்களின் பங்கு இன்றியமையாத ஒன்றாக அமையும் வகையில் சிறப்புமிக்க பல்வேறு நிகழ்ச்சிகளான கலை நிகழ்ச்சிகள் விளையாட்டுப் போட்டிகள் பயன்பாடு சார்ந்த நிகழ்ச்சிகள் அறிவியல் கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவைகளை நடத்தி வருகின்றதாகவும் இதன் ஒரு பகுதியாக மாவட்ட அளவில் நடனப் போட்டிகளை நடத்தியதாகவும் இதில் பல்வேறு மாணவர்கள் தங்களது திறன்களை வெளிப்படுத்தி உள்ளதாக கூறினார்

கேஎஸ்ஜி கலைக்கல்லூரி மற்றும் ஜே கே காலேஜ் ஆஃப் நர்சிங் இரண்டு கல்லூரிகளும் இணைந்து சமூகத்தின் நோக்கோடு பல்வேறு நிகழ்வுகளை கடந்த இருபது வருடங்களாக நடத்தி கொண்டு வருகின்றன இவ்வாறான நிகழ்ச்சியில் நாங்கள் மாணவர்களை ஊக்குவிப்பதில் கலை மற்றும் அனைத்து திறன்களை ஊக்குவிப்பதில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்துள்ளதாக கருதுகிறோம் அதனால் கலை அறிவியல் பண்பாடு மதம் சார்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்துகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருப்பதால் இன்று மாவட்ட அளவிலான ஒரு போட்டியை மாணவர்களுக்காக ஏற்படுத்தி இருந்தோம் இதில் மாவட்டம் முழுதும் இருந்து எண்ணற்ற மாணவர்கள் பங்கு பங்கு பெற்று சிறப்பு சிறப்பித்திருந்தனர் ஒவ்வொருவர்களும் தங்களது தனித்திறமைகளையும் குழு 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 திறமைகளையும் அவர்கள் மக்கள் மக்கள் முன்னால் ஆடியன்ஸ் முன்னால் அனைத்தையும் அவர்களால் வெளிப்படுத்த முடிகிறது இது போன்ற நிகழ்வை எங்களுக்கு நடத்துவதற்கு முத்தமிழ் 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 ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் அவர்களுடன் இணைந்து நாங்கள் நடத்துவதில் பெருமை கொள்கிறோம் முத்தமிழ் ஈவன் மேனேஜ்மெண்ட் தொடர்ந்து பல்வேறு காலமாக நடத்தி கொண்டு வருகின்றன இந்த முறை எங்களது கல்லூரியில் நாங்கள் நடத்துவதற்கு ஈடுபாடு காட்டி இருந்தோம் அதற்கு அவர்களும் மனம் வந்து நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார்கள் அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இன்னும் வரும் காலங்களில் கேஎஸ்ஜி கலை கல்லூரியில் சமூகம் சார்ந்த எல்லா நிகழ்விற்கும் முக்கியத்துவம் தரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்